அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்கில் இன்றைய தினம் மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்வி கணைகளை தொடுத்திருக்கு. சில விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கு, சில விஷயங்களை நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கு. என்ன நடந்தது இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல பாத்திரலாம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி வணக்கம் and welcome to Rajmohan report. மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இன்னைக்கு பிடிச்சாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு காவல்துறை சார்பில் தாக்கல் பண்ணி இருக்கிற விசாரணை அறிக்கையில குற்றச்சாட்டுக்காலான ஒரு நபரை கைது செய்ததா தான் சொல்லியிருக்காங்களே தவிர இவர் மட்டுமே தான் குற்றவாளி, வேற குற்றவாளியே இல்லைன்னு முடிவா சொல்லல. ஏன்னா வழக்கு விசாரணை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது. சரி, அப்ப ஆரம்ப கட்டத்தில் தான் வழக்கு விசாரணை இருக்குன்னா அதுக்குள்ள அவசர அவசரமா பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு மதிப்பிற்குரிய சென்னை மாநகர கமிஷனர் அவர்கள் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கி பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு வழக்கு விவரங்களை வெளில சொன்னாரு? கோர்ட்டு கேட்டிருக்கு. மிக முக்கியமான பல தகவல்கள் இருக்கு இல்லையா? கிரைம் சீன் எப்படி நடந்தது, விக்டிமுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அந்த கிரிமினல் மாடஸ் ஆபரண்ட் எப்படி இருந்தது, இப்படி பல்வேறு தகவல்களை எல்லாத்தையும் பிரஸ் கான்பரன்ஸ் ஏன் சொன்னார்னு கோர்ட்டு கேள்வி கேட்குது. இதற்கு தகுந்த பதில அரசு தரப்பையும் காவல்துறை தரப்பையும் சொல்ல வேண்டியது அவங்க கடமையா இருக்கு. மேலும் அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வியும் அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம் இருக்காங்க பாருங்க, அந்த மாணவி, அந்த மாணவியினுடைய குடும்பத்துக்கு மாணவிக்கு 25 லட்சம் ரூபாயை இழப்பீடா தரணும். அதுவும் இடைக்கால இழப்பீடு. அந்த வார்த்தை தேர்வு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது ஒரு இடைக்கால நிவாரணம் தான். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இதை போன்ற வழக்குகளை பொறுத்த வரைக்கும் மாணவியினுடைய ஐடென்டிட்டி ரொம்ப ரொம்ப பேணி பாதுகாத்து மறைக்கப்படணுங்க. அதுதான் மேண்டேட்ரி. டெக்னிக்கல் கிளிச்னாலேயோ ஏதோ ஒரு ரீசன்னாலேயோ அந்த மாணவியினுடைய டீட்டெயில்ஸ் வெளில வந்தது கோர்ட் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. எப்படி இது வெளில வந்தது? காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வெப்சைட்ல வந்த உடனே பாஸ்வேர்டு போட்டு 14 பேர் அந்த எஃப்ஐஆர் ஆக்சஸ் பண்ணாதான் ஒரு தகவல் இருக்குன்னு செய்திகள்ல சொல்றாங்க. அப்ப யார் அந்த 14 பேர்? அந்த 14 பேரும் காவல்துறையை சார்ந்தவர்களா, வேறு துறையை சார்ந்தவர்களா? அவங்களுக்கு எப்படி அந்த ஓடிபி வந்தது? அவர்களை குறித்து விசாரித்து எப்படி இந்த எஃப்ஐஆர் டீடைல்ஸ் வெளில வந்ததுன்னு விசாரிப்பதற்காக ஒரு புலனாய்வு குழுவை அமைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுல பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அண்ணா நகருடைய ஏசி, ஆவடியுடைய ஏசி, சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணை ஆணையர், இப்படி 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில ஒரு விசாரணை குழுவும் அமைச்சிருக்கிறாங்க. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய கல்வி இடைநிற்றல் வந்துடவே கூடாது. நம்ம எல்லோருடைய எண்ணமும் அதுதான்.
எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்து ஆண்டாண்டு காலமாக வீறு நடை போட்டு நம்ம பெண்கள் சிங்க பெண்களா முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. இவனை மாதிரி அற்ப பதர்கள் வெறிபிடித்த மிருகங்கள் பாஞ்சு வந்து குறைக்கிறதுனால அவர்களினுடைய வெற்றி நடை தடைபடவே கூடாது. நடந்துகிட்டே இருப்பாங்க. இதே நாங்குநேரியில ஒரு அப்பாவி சிறுவன் நல்லா படிச்சான், ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்து, நீ எப்படா நல்லா படிப்ப, டீச்சர் கிட்ட நல்ல பேர் வாங்குவேன்னு நாங்குநேரியில் 23 இடத்துல அவனை வெட்டி சாச்சாங்க. வெட்டுப்பட்ட கையில கட்டுக்கட்ட வந்து நல்லா எழுதி பரீட்சை எழுதி பாஸ் மார்க் வாங்கி சிறந்த மாணவனுக்கான பரிசு வந்து வாங்கிட்டு போனான். அதை போல கல்வி என்னும் ஒரு ஆயுதம் தான் ஏழைகளுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதனால இந்த மாணவியினுடைய கல்வி இடைநிற்றல் கூடாது. அவங்க கிட்ட எஜுகேஷனல் ஃபீஸும் வேற எந்த ஃபீஸும் வாங்கக்கூடாது. அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா வசதியும் செய்து தருவதை உறுதிப்படுத்த சொல்லியிருக்கு மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றம். இந்த வழக்கு விசாரணையில இன்னும் பல்வேறு டீட்டெயில்ஸ் வந்து இருக்குங்க. போட்டோஸ், சில போட்டோஸ் பார்க்கிற பொழுது இவங்க வந்து இந்த இவன் இருக்கிறான் பாருங்க, இந்த ஞானசேகரனா அந்த கிரிமினல், அவன் வந்து துணை முதல்வர்களோடு அப்புறம் அமைச்சர் பெருமக்களோடு இருக்கக்கூடிய போட்டோஸ்லாம் பார்த்து ஃபங்க்ஷன் வரும்போது எங்க கூட கூட தான் நிறைய பேர் போட்டோஸ் எடுப்பாங்க, இது போதுமான ஆதாரமா இல்லை அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றதுக்கு என்பதை நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. ஆனா இப்படி இந்த கோர்ட் பீட்ல இருந்து, ஹைகோர்ட் பீட்ல இருந்து இந்த நியூஸ் வந்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் பல்வேறு புது புது போட்டோஸும் சர்ஃபேஸ் ஆகிட்டே இருந்தது. இந்த குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற அந்த அக்யூஸ்ட் இருக்கிறான் பாருங்க, அவனுடைய வீடு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, அவன் வீடான உறுதியா தெரியல, அவனுடைய போட்டோ இருக்கா அங்க. அங்க போய் மதிப்பிற்குரிய அமைச்சர் பெருமக்கள் அங்க சாப்பிடுறதை மாதிரி ஒரு போட்டோ சமீபத்துல வந்தது பாருங்க. ஃபெஞ்சல் புயல்ல நிவாரணம் பண்ணி கொடுப்பதற்கு அமைச்சர் போறாங்க, ரொம்ப நெருக்கமா பக்கத்துல இருக்க மாதிரி போட்டோ. இப்படி பல்வேறு புது புது ஆதாரங்களை சோசியல் மீடியா எக்கோ சிஸ்டம்ல சர்ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிற இன்னொரு பக்கம் என்னன்னா, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், ஃபிளைட் மோட்ல போட்டிருந்து அவன் வந்து பயமுறுத்த தான் அப்படி வந்து பேசினா, ஃபிளைட் மோட்ல தான் போட்டிருந்தான் அவன் போனே அப்படின்னா, ஃபிளைட் மோடில் போடப்பட்ட போன்ல எப்படி கால் வந்தது, அந்த காலில் பேசிய சார் யார், அந்த சார் இப்படி ஏதோ ஒரு அவுடி கார்ல வந்து இறங்கினா என்ன அந்த கார் அப்படின்னு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட பலரும் பல்வேறு கேள்வி கணக்கில் தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பிக் நியூஸ், பெரிய சம்பவம். இந்த செய்தி அந்த நாள் இருக்கு பாருங்க, இது இந்த செய்தி வந்த நாள், அது வந்து நான் நினைக்கிற தந்தை பெரியார் அவர்களினுடைய நினைவு நாள். பகுத்தறிவு பேசியவர், பெண் விடுதலை பேசியவர், அவருடைய நினைவு நாளின் அன்று, இப்படி பெண் விடுதலை பேசிய மனிதனினுடைய நினைவு நாளின் அன்று ஒரு மாணவிக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுங்கிற போது எவ்வளவு பெரிய களங்கம், எத்தனை பெரிய விஷயம் அது. இந்த வழக்குல திட்டமிட்டு ஒருவேளை எஃப்ஐஆர் டீடைல்ஸ் லீக் செய்யப்பட்டதானும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
ஏன்னா இவன் வந்து ஒரு சீரியல் அஃபண்டர், இவன் வந்து ஒரு குற்றப்பதிவேடு குற்றவாளி, வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி. மீண்டும் மீண்டும் 20 வழக்கு இருக்குன்னு மதிப்பிற்குரிய கமிஷனரே சொல்றாரு. அப்ப ஏற்கனவே பல பெண்களை அபியூஸ் பண்ணியிருந்தா அந்த பெண்கள்லாம் வெளில வந்து சொல்லிடக்கூடாதோ, அப்படி சொன்னா நம்ம பேரும் வந்துருமோ தான் இந்த டீட்டெயில்ஸ் தான் திட்டமிட்டு யாரோ சிலர் லீக் செய்தார்களோ என்ற கேள்வியையும் சமூக ஆர்வலர்கள் கேட்கிறாங்க. பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய அந்த விக்டிம், அந்த மாணவி, அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களுடைய நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த வழக்கினுடைய போக்கை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் தனியாள் கிடையாது. அவர்களோடு சேர்ந்து ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி இருக்கிறாங்க, சமூக ஆர்வலர் இருக்கிறாங்க, சோசியல் மீடியால ஆரம்பிச்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் எல்லா ஜெர்னலிஸ்டும் இந்த வழக்கை வந்து கண்ணு கருத்துமா பாக்குறாங்க. சில பேருக்கு மனவிரத்தே வந்துருது. என்னப்பா ஆர்ஜிக்கர் மருத்துவ மாணவி, அங்க இருக்கக்கூடிய டாக்டர் நைட் ஷிஃப்ட் பண்ணும்பொழுது அங்கேயே பரிதாபமாக பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி எத்தனை சம்பவங்கள் வரிசையாக மீண்டும் மீண்டும் இப்படி சம்பவங்கள் வருது, அதை பேசுறோம், அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கல அப்படின்னு ஒரு விரக்தியில சொல்றாங்க. தயவு செய்து விரக்தி அடையாதீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதுல முன்பை விட வேகமாக இப்பெல்லாம் ட்ரையல் நடக்குது, முன்பை விட வேகமாக சாட்சிகள் விசாரிக்கப்படுறாங்க, முன்பை விட வேகமாக நீதி நிலைநாட்டப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் திறந்தே இருக்கின்றன. மிக குரூஷியல் பாயிண்ட்ஸ் என்ன தெரியுமா? அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுகிற பொழுது அந்த எஃப்ஐஆர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மிக குரூஷியல் என்ன தெரியுமா? முதல்ல வரக்கூடிய சாட்சிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் பிறழ் சாட்சிகளாக காசுக்கோ அதிகாரத்துக்கோ பணத்துக்கோ பணிந்தோ பயந்தோ பிறழ் சாட்சிகளாக மாறாம இருக்கணும். அப்படியே மாறினாலும் சயின்டிபிக் எவிடன்சஸ் இருக்கு, எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் இருக்கு. இந்த பர்டிகுலர் கேம்பஸ்ல எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்னா அது சிசிடிவி விஷுவல் தாங்க. இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி விஷுவல்ஸும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா சில சிசிடிவி வேலை செய்யலைங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கல்லூரி உள்ளார பாஷ் என்ற கமிட்டி ஆக்டிவா இருக்கிறது மட்டும் கிடையாது, ஆக்சசபிளா இருக்கணுங்கிறதையும் நிறைய சமூக ஆர்வலர்கள் சுட்டி காட்டுறாங்க. யார் வேணா அந்த கமிட்டிக்கு போலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்ற ஒரு ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. அந்த வெளி நம்ம பெண்களுக்கு எல்லா கல்லூரியிலும் கொடுக்கப்படணும். எல்லா இடத்திலையும் சிசிடிவி கேமரா என்பது இன்ஸ்டால் செய்யப்படணும். சொல்ல போனா தனியார், அரசு, தனிநபர் இப்படி முத்தரப்பில் இருக்கக்கூடிய வேலை இடங்கள், கல்வி சாலைகள் எல்லா இடத்திலையும் இது மேண்டேட்டரியா கொண்டு வரணும். அப்படி அது கொண்டு வந்தா மட்டும் பத்தாது, பீரியாடிக்கலா செக் பண்ணணும். 100% அது வேலை செய்யணும். அண்ட் பாஷ் போன்ற கமிட்டிகள் ஆக்சசபிளா இருக்கணும் என்பதை நாமளும் வலியுறுத்துறோம். இந்த வழக்கினுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் இதுதான். உங்கள் பார்வை என்ன, உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்ற மாதிரி இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் நலன் விரும்பிகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.